யாழ்ப்பாணம் உடுவிலை பிறப்பிடமாகவும் பிரித்தானியா Chingford வதிவிடமாகவும் கொண்டிருந்த இரட்ணராணி கிருஷ்ணராஜா அவர்கள் இருபத்தி இரண்டு ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு திங்கட்கிழமை அன்று இறைவனடி சேர்ந்தார். அன்னார் காலம் சென்றவர்களான சாமுவேல் ரத்னம் தம்பதிகளின் பாசமிகு மகளும், கதிர்காமு சின்னத்தங்கம் தம்பதிகளின் பாசமிகு மருமகளும், கிருஷ்ணராஜா அவர்களின் அன்பு மனைவியும், தர்மினி பிரசாந்தன் ஆகியோரின் பாசமிகு தாயாரும், மகிந்தன் அவர்களின் பாசமிகு மாமியாரும், அக்ஷயன் அபிராமி ஆகியோரின் பாசமிகு அம்மம்மாவும் ஆவார். இவ்வறிவித்தலை உற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவரும் ஏற்றுக்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றீர்கள். தகவல் குடும்பத்தினர் அன்னாரது இறுதிக்கிரியைகள் மற்றும் தொடர்புகளுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸை பார்வையிடுங்கள்.
உங்கள் உறவுகளின் மரணங்கள் மற்றும் நினைவு தினங்களை அறிவித்தல் சமூகத்தில் பார்வையிட அறிவித்தல் சமூகம் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் துயரங்களை தொடர்ந்தும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.